ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் ஓமவள்ளி கசாயம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கசாயத்திற்கு தேவையான பொருட்கள்: இந்த மிக்சி ஜாரில் நாலு ஓமவல்லி இலை, இது கூட ஒரு பூடு, இரண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட பத்து மிளகு, இது கூட அரை டீஸ்பூன் ஜீரகம். இந்த ஜீரகமும் ஜலியாலான அஜீரணத்தை சரி பண்ணும். இந்த கஷாயம் ரொம்ப நல்லது. இது எல்லாமே இந்த ஏலக்காய்லாம் நம்ம எதனால் போட்டிருக்கோம்னா, ஃப்ளவரு, இந்த காரவள்ளியோடைய இலை வந்து சாறு குழந்தைங்க குடிக்கிறதுக்கு ரொம்ப இதுமா, அதனால் ஏலக்காய் போட்டிருக்கோம். அது ஜீரணத்துக்கும் நல்லது. இஞ்சி ஒரு துண்டு இது கூட சேர்த்துடலாம். இது வந்து அதிகம் ஹீட் உள்ளவங்க நிறைய சேர்க்கணும். அதனால் நான் ஒரு சின்ன பீஸ் எடுத்திருக்கேன். இந்த கஷாயத்தை நம்ம வந்து இரவு நேரம் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து இந்த கஷாயத்தை நம்ம குடித்தா போதும். குடித்த பிறகு நம்ம வேறு எதுவும் சாப்பிட வேணாம். இது வந்து சளி தொல்லையை உடனே எடுக்கக்கூடிய அருமருந்து. இதை நம்ம தண்ணீர் சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து அரைச்சி வந்துடலாம். தண்ணீர் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு இதோட நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி அலசி ஊற்றி இது ரெண்டு பேரும் குடிக்கிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இது கொதிக்க வச்சு எடுத்து இருத்துட்டு வரலாம். இந்த கஷாயத்தை நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்க இது வந்து சளிக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம சளி இருக்க டயத்தில் நைட்டு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம குடிக்கலாம். இது வந்து நம்ம சளி அதிகமாக இருக்கவங்களுக்கு மறுநாள் காலையில் மலம் போகிறதோட அந்த சளியும் சேர்ந்து போயிடும். அதனால் இது நம்ம குடிக்கலாம். இது வந்து இலையாகவும் சாப்பிடலாம். இந்த இலையை வந்து பெரியவங்கள்லாம் அப்படி சாப்பிடுவாங்க, அதுவும் நல்லது. இது வந்து பெரியவங்க சாப்பிட்றலாம், ஆனால் சின்ன குழந்தைங்க வந்து அதை மென்று சாப்பிடாதுங்க. அதனால் நம்ம நல்லா கொதிக்க வச்சு இதோட நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுடலாம். நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு ஐந்து நிமிடம் நல்லா கொதிக்கட்டும். இது வந்து நெஞ்சில் கட்டியிருக்கும் சளியை வந்து ஒரே நாளில் மலை வழியை கரைக்கக்கூடியது இந்த மருந்து. அருமையான மருந்துங்க. இது வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து பாதியாக நல்லா கொதித்து வற்றி வரட்டும். இந்த ஓமவல்லி இலையில லாக்டோபசில் நல்ல கிருமி இருக்குது. எப்படி தயிரில் சொல்லுவாங்கல்ல, தயிர் வந்து அதில் லாக்டோபசில் இருக்குது, நல்ல கிருமி. அது மாதிரி இந்த இலையிலையும் நல்ல கிருமி இருக்குது. அது வந்து சளிக்கு நல்லா உடனே கேட்கக்கூடிய மருந்து. இதெல்லாம் தண்ணீர் வந்து லைட்டாக ஊற்றினாலும் போதும், ரொம்ப ஊற்றினா அழுகி போயிடும் இந்த செடிக்கு. நல்ல மருந்து. இது வந்து எல்லாருமே வளர்க்கக்கூடிய செடி. இது ஒரு மந்த்துக்கு ஒருக்கா நம்ம இல்லை ஒரு வாரத்தில் ஒரு தடவை. இது வந்து ஒரு வயசு குழந்தைகளுக்கெல்லாம் இந்த ஓமவல்லி கஷாயத்தை கொடுக்க வேண்டாம். அஞ்சு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். நல்ல மருந்து, அருமையான மருந்து. இந்த கற்பூரவல்லி இலை கிடைக்காதவங்க வெத்தலை, இதுக்கு பதிலாக வெத்தலை போட்டு இதேமாதிரி கஷாயம் செய்து குடிக்கலாம். கற்பூரவல்லி இலை தான் ஓமவல்லி இலை ரெண்டும் ஒரே தான். இது சளிக்கு நல்ல மருந்து. நல்லா வற்றி வந்துருச்சு. இது நல்லா வடிகட்டி வச்சு வடிகட்டி குடிக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம். பாருங்கள், வடிகட்டி எடுத்தாச்சு. இது தேவையில்லை. இந்த வடிகட்டியை இதை ஒரு டம்ளரில் ஊற்றி இந்த அளவை ஒருத்தவங்களும் குடிக்கலாம், சின்னவங்களுக்கு ரெண்டு பேரும் கொடுக்கலாம். இது பெரியவங்களுக்கு ஒருத்தவங்க குடிக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம். இது அவ்வளோ பெரிய அருமையான மருந்து. இது வந்து குடிக்கப்போ நைட்டு நேரத்தில் சாப்பாடுக்கு பிறகு எடுத்துக்கலாம். சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து தான் இந்த மருந்தை குடிக்கணும். குடித்த பிறகு எதுவுமே சாப்பிட வேண்டாம். இந்த கஷாயம் ரொம்ப நல்லது சளிக்கு. அதனால் நீங்கள் இதை மாதத்துக்கு ஒரு முறை இல்லை ஒரு வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கலாம். சளி அதிகமாக இருக்கவங்க, தலை கோர்த்து தலையில் நீர் நிற்குங்களா, அவங்களும் இதை இந்த கஷாயத்தை குடிக்கலாம். இவ்வளோதாங்க, ஈஸியாக இந்த ஓமவள்ளி சாறு எடுத்து நம்ம குடித்தா சளி உடனே போயிருங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.